ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் பழைய ஓய்வூதியம் குறித்து ஒரு முக்கிய முடிவை எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். தமிழக அரசு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர ககன்தீப் சிங் தலைமையிலான ஒரு குழு அமைத்தது. அந்த குழு செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள் தனது இறுதி அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டிருந்தது. ஆனால் அக்குழு இடைக்கால அறிக்கையை மட்டுமே சமர்ப்பித்தது. இது ஓய்வூதியர்கள் மத்தியில் மிகுந்த வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர்கள் ஓய்வூதிய குழு தனது நம்பகத்தன்மையை இழந்துவிட்டது எனவும் கூறியுள்ளனர். இந்த நிலையில்தான் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அக்டோபர் 6ஆம் தேதி கருப்பு பேட்ச் அணிந்து தலைமைச் செயலகத்தில் 3000 பேர் பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் பார்த்தீங்கன்னா இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தது மற்றும் கண்டனங்களையும் தெரிவித்திருக்கிறனர். அதே போல் வருகின்ற சட்டசபை தேர்தலில் இதற்கு தகுந்த பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருக்காங்க.